அடுத்ததாக அன்பிட்டுவரே அவர் என்ன சொல்கிறார் என்றால் சூரத்தில் பக்ரா ஓதினால் சூனியத்தின் தாக்கம் ஏற்படாது என்று அண்ணாவின் தூதர் சலதாகரீர் செல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்போ ஒரு செய்தியை பதிவு செய்கிறார் அவர் என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள் அது மாதிரி தானே ஹதீஸ்ல ரசூல் செல்லால் செஞ்சாங்க இக்கராவு சூரத்தில் பக்ரா கைன் அஹதா பரக்கா ஒத்தர்கா ஹஸ்ரா லேத்தஸ்தியா ஹால்பாத்தலாம் நீங்க சூரா பக்ரா ஓதுங்க அதை ஓதினால் அது பறக்கத்து உண்டாகும் அதை அதை சூரா பக்ரா ஓதினா பறக்கத்து உண்டாகும் அதை விட்டா கைசேதம் நஷ்டம் உண்டாகும் அப்படி நீங்க ஓதிகிட்டு இருந்தால் பத்தலா வீணர்கள் உங்கள் மீது சக்தி பெற மாட்டாங்க இது முஸ்லீம்ல வர ஹதீஸ் சூனியம் உங்களை தாக்காது சூனியம் தாக்கா லைஃப் பாதுகாப்பு தேடும்படி சூரத்தில் பக்ரா ஓத சொல்லி இருக்கிறாங்க காலை மாலை திக்கிற்கு அவுராதுகள் இதை ஓத சொல்லி இருக்கிறாங்க பாதுகாப்புக்கு பொதுவா கண்ணு கண் திருஷ்டிக்கு துவா சொல்லி தந்திருக்கிறாங்க அதே மாதிரி வந்து எங்கட பாதுகாப்புக்காக வண்டி காலை மாலை திக்கிறர்கள் நிறைய இருக்கு அப்ப இந்த இதெல்லாம் எதுக்காக வந்திருக்கு இப்ப ரசூ செலாலும் அதுக்கு அதாவது அந்த அந்த சூனியம் இருக்குது அதனால பாதிப்புன்னு ஏற்படும் அல்ல நான் நடக்க வாய்ப்பு இருக்கு ரசூல் செல்லலாவல சில அவங்களுக்கே பாதிப்பு அதாவது அவர் மனிதர் அவருக்கும் மக்களுக்கு நடக்கிறது நடக்கும் அன்பிற்குரிய சகோதரர்களே அவர் செய்தியை பதிவு செய்கிறார் அந்த செய்தியில் சஹி முஸ்லிம்ல ஆயிரத்தி நானூத்தி எழுவதாவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது அதுல ரசூல் என்ன சொல்றாங்க இக்கு ரவுல் குரான் குருவான ஓதுங்காபி

அதை விட்டு விட்டவர்களுக்கு அது நஷ்டத்தை ஏற்படுத்தும் அதன் மூலம் போவார்கள் என்று அந்த செய்தியில் சொல்லப்படுகிறது இதுல அரபு மூலத்துல பாத்திலானவர்கள் சேரிழந்து போவார்கள் என்று வருகிறது ஆனால் ரஹ்மத் ட்ரஸ்ட் நிறுவனத்தினர் என்ன செய்து விட்டார்கள் என்றால் இந்த பத்தலா என்ற சொல்லுக்கு சூனியக்காரர்கள் என்று மொழிபெயர்த்து விட்டார்கள் இத வந்து இந்த செய்திய அபு ஒவாமா அல் பாஹிலி ரலி அல்லா அவர்கள் தான் இதை அறிவிக்கிறார்கள் ஆனா இதன் அறிவிப்பாளர்கள் ஒருத்தரான என்ன சொல்கிறார் அவர்கள் சொல்கிறார்கள் எனக்கு பத்தலா என்பதன் கருத்து எப்படி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அசரத்து சூனியக்காரர்கள் என்று பொருள் என்று எனக்கு தகவல் கிடைத்துள்ளது என்று சொல்கிறார் சூனியக்காரர்கள் என்று தமிழில் மொழிபெயர்த்த இடத்துல பத்தலாயா என்று இருக்குது அப்ப இந்த பத்தலா என்ற இடத்த வீணர்கள் என்று தான் ரஹ்மத் அறக்கட்டளை மொழிபெயர்த்து இருக்க வேண்டும் பத்தலத் என்ற சொல்லுக்கு வீணர்கள் என்று அர்த்தம் அது குர்ஆனில் நிறைய இடங்கள்ல வருகிறது உதாரணத்துக்கு எட்டாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்துல லியூ ஹிக் அல்ஹக்க வ சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கும் அசத்தியத்தை வீணாக்குவதற்கும் இல்லாதொழிப்பதற்கும் உறவு கரி அல் முஜினிமும் குற்றவாளிகள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் இப்படி செய்வான் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இங்க வயுபத்திலல் பாத்திலு பாத்திலை பாத்திலாக்குவதற்கு இல்லாமல் ஆக்குவதற்கு அசத்தியம் என்பது பாத்தில் என்பது வீணானது என்ற கருத்துல அசத்தியம் என்ற கருத்துல தான் குர்ஆன்ல ஏராளமான இடங்கள்ல வருது அப்படிங்கிற பாத்தில் என்ற சொல்லுக்கு வீணர்கள் என்றுதான் மொழிபெயர்த்து இருக்க வேண்டும் ஆனால் ரஹ்மத் ட்ரஸ்ட் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா பாத்தில் என்ற இடத்துக்கு அறிவிப்பாளர் சொன்ன கருத்தை சூனியக்காரர் என்ற கருத்தை மொழிபெயர்ப்பா போட்டுட்டாங்க அது ரஹ்மத் ட்ரஸ்ட் நிறுவனம் கருத்தை வந்து நேரடியா மொழிபெயர்த்துட்டு இப்படி முகாவியா என்றவர் பாத்தில் என்ற சொல்லுக்கு சூனியக்காரர் என்றும் கருத்து இருக்குது என்று சொல்லி இருக்கணுமே தவிர இவங்க ஹதீஸே நேரடியாக சூனியக்காரர்களும் சேனை வந்து போவார்கள் என்று மொழிபெயர்த்து விட்டார்கள் நாங்க என்ன கேட்கிறோம் என்றா இந்த முகாவியா பின் சல்லாம் ரஹமத்துல்லா அலி அவர்களுக்கு பத்தலா என்ற சொல்லுக்கு சூனியக்காரர்கள் தான் என்ற கருத்து எங்கிருந்து கிடைத்தது அவர் ஆதாரத்தோட இல்லையா அசத்தியம் என்று சொல்லி தான் குறிக்கும் என்று சொல்லி ஒரு அறிவிப்பாளர் சொல்வதாக இருந்தால் அவருக்கு இருந்து அந்த கருத்து வந்து சென்றதுக்கு அவர் ஆதாரத்தை காட்டணும் ஆதாரத்தை காட்டாம மொத்தம் பொதுவாக ஒரு மூணாவது தரப்பிலிருந்து பெறப்பட்ட ஒரு தகவலாக சொல்லப்பட்ட ஒரு செய்தியையே நிறுவனம் மொழிபெயர்ப்பாக மாத்தினத கூட ஆய்வு செய்து பார்க்காமல் இந்த செய்திக்கு இந்த விளக்கத்தை ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் என்றதை கூட தேடி பார்க்காம அப்படியே பழைய ஆக்கள் எதை சொல்றாங்களோ அப்படியே கக்குனர் பாருங்களே புஃபாரிஸ் வசாதி அவர்கள் இதிலிருந்து இவருடைய ஆய்வின் லட்சணம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக விளங்குகிறது